நம்ம இப்ப பார்க்க போறது அமுதக்கரம். அமுதக்கரம் என்றால் என்ன? அமுதக்கரம்னா அமுதம் என்பது ஒரு தேவர்கள் அருந்தக்கூடிய அமிர்தமான ஒரு உணவை தான் அமுதம்னு சொல்லுவாங்க. கரம்னா அந்த அம்-, அமிர்தத்தை தரக்கூடிய கரங்கள் தான் அமுதக்கரங்கள். எதுக்கு இந்த அமுதக்கரங்கள் பத்தி இப்ப நான் பேசுறேன்னா, தன் தலைவன் மீது உள்ள அளவற்ற அன்பினாலும் பாசத்தினாலும் ஒரு தொண்டர் வந்து ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் வந்து அமுதக்கரங்கள் வழங்கலாம். ஆனா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் மக்களோட பயனுக்காக தன் தலைவரை கொண்டாடக்கூடிய பிறந்த நாளை மனிதநேய விழா என்ற தலைப்பில் அமுதக்கரங்களை வழங்கி கொண்டு வருகிறார் நமது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவர் பி கே சேகர் பாபு அவர்கள். ஆறு பகுதிகள் துறைமுகம், எழும்பூர், வில்லிவாக்கம், திருவிகா நகர், அம்பத்தூர், கொளத்தூர் ஆறு பகுதிகளுக்கு உட்பட்ட இடங்களில் வெவ்வேறு இடங்களில் தினசரி காலை சிற்றுண்டி, அறுசுவை சிற்றுண்டி வழங்கி வருகிறார் நமது பி கே சேகர் பாபு அமைச்சர் அவர்கள். அது வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கொளத்தூர் தொகுதிகளில் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அமுதக்கரங்கள் இருநூறு நாட்களுக்கு மேற்பட்டு தொடங்கி எந்த ஒரு தடையும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தினமும் ஒரு நாளைக்கு ஆயிரம் நபர்களுக்கு வயிற்று பசி நீக்கி வயிறார வாழ்த்தும்படி செய்கிற நமது பி கே சேகர் பாபு அவர்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம்.
அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழி.